ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல், எடுத்துக்காட்டு 1.22. கொஷின் பாருங்கள். ஒரு விலங்கியல் பூங்காவை பார்வையிடுவதற்கு மாணவர்களுக்கான சலுகை நுழைவுச் சீட்டின் மதிப்பு ரூபாய் 12.50 எனில் 20 நுழைவுச் சீட்டுகளுக்கு நாம் எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதை நம்ம இதால் பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஒன்றுத்தோட விலை இவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டு இது நுழைவுச் சீட்டின் மதிப்பு தானே, அது எழுதுங்க. நுழைவு சீட்டின் விலை is equal to ரூபாய் 12.50. அதுக்கப்புறம் 20 பேருக்கு எவ்வளோன்னு, அப்போது 20 நுழைவு சீட்டுக்கான தொகைனா 20ஆல் பெருக்கிடணும். அப்போது 12.50 பெருக்கல் 20. அப்போ இது எப்படி பெருக்கணும்னா பாருங்கள், 12.50 பெருக்கல் 20. அப்போ பூஜ்ஜியத்தால் எந்த நம்பர் பெருகினாலும் பூஜ்ஜியம் தான் வரும். அப்போ 0 0 0 5 0 0 2 0 0 1 0 0. அப்போது 0 2 0, ஐ 2 10க்கு 0, மீதி 1, 2 2 4, 4ஓட 1 கூட்டிங்கன்னா 5, 1 2 2. அப்போது 0 0 0 5 2ன்னு வருது. அப்போது இங்கே புள்ளி எந்த இடத்துல வரும்னா, இது பாருங்கள், புள்ளிக்கு அப்புறம் இங்கே 2 நம்பர் இருக்குது, அப்புறம் 2 நம்பருக்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போது இந்த இடத்துல புள்ளி வரும். அப்போது ரூபாய் 250 இதுக்கு ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் 20 நுழைவு சீட்டிற்கு செலுத்த வேண்டிய தொகை பார்த்திங்கன்னா ரூபாய் 250. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.